விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரணும், இல்லைன்னு வச்சுக்கிடுங்க. ஒருவேளை திமுக வந்து ஆட்சிக்கு வந்துட்டா விஜயை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாதுங்க அப்படின்னு ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு விஷயம், இன்னைக்கு அதிமுக என்ன எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. நாளாக பிளவுபட்டு கிடக்கு. அந்த கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு முடியலை உங்களால். அப்படியே ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணுற செங்கோட்டையனையும் ஒதுக்கி வச்சிருக்கிறீங்க. ஆனால் அவர் பாட்டுக்கு ஓரமாக வந்து ஒரு பிரச்சனையில் வந்து இப்போ சிக்கியிருக்கிறாரு, அதுலேருந்து அவர் மீண்டு வர்றாரு. இந்த நேரம் பார்த்து எப்படியாவது நம்ம வந்து அவரை வளைச்சிடலாம், வசீகரப்படுத்திடலாம், நம்மளை அரவணைச்சு போடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் வந்து விஜய்கிட்ட ஆகாது. ஒருவேளை நீ கூட்டணிக்கு வாங்க, நான் தான் முதல்வராக இருப்பேன், நீங்கள் துணை முதல்வராக வரீங்களான்னு அவர் கேட்டாருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு நீங்கள் ஒத்துவீங்களா? ஒத்துக்கிட்டா ஒத்துக்கிட்டே சொல்ல முடியும். ஏன்னா 10 தோல்வி பழனிசாமி நீங்கள் ஒரு பேராகி போச்சு, இன்னொன்று 11 தோல்வி ஆயிடக்கூடாது. இருந்தாலும் எப்படியும் திமுகவை ஜெயிச்சு போடணும். நிறையா வேலைகளை நீங்கள் செய்கிறீங்க. மக்கள்கிட்ட போங்க, நான் உங்கள் நற்பெரு பெயர்களை சொல்லி வாக்கு கேளுங்க, தப்பு இல்லை. இந்த களத்துக்கு போயிருக்கிறார், உண்மையில் வரவேற்கக்கூடியது. டெல்டா மாவட்டத்தில் நெல்லெல்லாம் வந்து முளைச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அங்கே போயிருக்கிறார். உண்மையில இதெல்லாம் வரவேற்புக்குரியதான். இதெல்லாம் வந்து நாங்கள் நகைப்புக்காக சொல்ல, உண்மையில அருமை. இப்படி மக்கள்கிட்ட போய் நீங்கள் வாக்கு கேட்டு வெற்றி பெற முயற்சி பண்ணுங்க. முதல்ல தன் கட்சிகள் வந்து பிளவுபட்டு கிடக்கிறத வந்து ஒன்று சேருங்க சார். என்ன இதெல்லாம் வந்து பாருங்கள், செங்கோட்டையனை வந்து ஒன்று சேர்க்க முயற்சி பண்ணார், அவரை கட்சியை விட்டு அதாவது பொறுப்புகள்லாம் நீக்கி வச்சிருக்கிறீங்க. எவ்வளோ பெரிய மனிதர் அவர், இந்த கட்சிக்காக அரும்பாடுபட்ட ஒரு மனிதர். ஜெயலலிதாவால் ஜெயலலிதா இவரோட ஆலோசனையை கேட்டெல்லாம் வந்து பரப்புரைக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க. கடந்த வரலாறுகள் அவ்வளவு இருக்கு அவருக்கு. அப்படிப்பட்ட மனிதனையே அவர்களோட பதவிகளை, மாவட்ட செயலாளர் பதவி கூட நீங்கள் அவரை வந்து எடுத்துவிட்டு உட்கார வச்சுருக்கிறீங்க. அதெல்லாம் சரிப்படுத்துங்க. எங்கள் அம்மா சசிகலா அம்மா தனியாக இருக்கிறாங்க, டிடிவி இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அணியில் கொண்டு வர முயற்சி பண்ணி அதற்கு பிறகு நீங்கள் ஸ்ட்ராங்கானா விஜய் வந்தால் அவருக்கு ஒரு கீழே வருவார், வாய்ப்பு இருக்குது. நீங்களே இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ விஜயை கம்பேர் பண்ணும்போது விஜயோட நீங்கள் ஊசலாடிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அப்போ விஜய் என்ன சொல்லுவார், எனக்கு கீழே நீங்கள் வாங்கன்னு கேட்பார். அப்போ நீங்கள் போவீங்களா அது மாதிரி? அப்போ ஏதோ ஒரு ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிறதுனால கபலீகரம் பண்ணிடுவாங்க திமுக அப்படின்னா அவ்வளோ தூரம் பயந்தா சார் விஜய் இருப்பா நீங்கள் நினைக்கிறியா? கபலீகரம் பண்ணுற அளவுக்கு விட்டுட்டு அவர் வேடிக்கை பார்த்துருவார். அவருக்கு இருக்க தொண்டர்கள்லாம் சும்மா விட்டுருவாங்க. என்ன சார் இதெல்லாம் பேச்சு? உங்களுக்கு இருக்கிற அக்கறை அனுதாபம் அவங்க தொண்டர்களுக்கு இருக்காதா? அவங்கள நம்பி மக்கள் வந்து அப்படி நினைக்க மாட்டாங்களா? ஏன் அப்படி நீங்கள் குறுகி அவ்வளோ குறுகி நீங்கள் பார்க்குறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு ஒரு லாபம் தேவைப்படுது, அதனால வந்து விஜயை வந்து எப்படியாவது மல்லு கட்டி இழுத்துடலாம், இந்த கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. இதுக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனைங்க ஓடிட்டுருக்கு. காங்கிரஸ் அங்கிட்டு போக போகுது, மூணாவது அணியை வலுவாக அவர் அமைச்சு முதல் அணியை ஆக போகிறாரு, மிகப்பெரிய வெற்றியை வந்து பெற போகிறாருங்கிற ஒரு பேச்சு வேற இங்கே நீ உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் நீங்கள் வேற எப்படியாவது அப்படி அமைச்சு விடுவாங்களோ, அதுக்குள்ளே நம்ம பிட்ட போட்டுருமோ அப்படின்னு நீங்கள் நினச்சா இதுக்கெல்லாம் மசீராலாங்க விஜய். நீங்கள் எவ்வளோ பேச்சு பேசுனீங்க, ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு அவர்? அவர் பாட்டு அமைதியாக இருக்கிறாரு. விசாரணை போயிட்டுருக்கு, இப்போ எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்ணியத்தோடு அப்படியே இருக்கிறாரு. கண்டிப்பாக வெளியே வருவார், மிகப்பெரிய எழுச்சியோடு வருவார். கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை முன்னெடுப்பாருங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் நிகழும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. யார் ஆட்சியில் வரப்போகிறாங்கிறது மட்டும்தான் இப்போ கேள்வியாக இருக்குது. விரைவில் அதிலும் பதில் கிடைக்கும்.